யுத்த காலத்திலும் அதற்கு பின்னரும் வடமாகாணத்தில் உள்ள அதிபர் வெற்றிடங்கள் காணப்பட்ட பாடசாலைகளுக்கு தாம் நியமிக்கப்பட்டு பணியாற்றி வந்ததாகவும், தற்போது மத்திய அரசாங்கத்தினால் நடத்தப்பட்ட பரீட்சையின் மூலம் புதிய அதிபர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதால் தாங்கள் பணியை இழக்க நேரிட்டுள்ளதாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். எனினும் தமக்கு நியாயம் வழங்குமாறு கோரி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு கடிதம் மூலம் தெரியப்படுத்திய போதிலும் எந்தவித பலனும் கிடைக்கவில்லை என்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட கடமை நிறைவேற்று அதிபர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அதிகாரிகளுக்கு தம்மால் அனுப்பி வைக்கப்பட்ட கடிதங்களுக்கு தீர்வு கிடைக்காத நிலையிலேயே இன்று எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டதாகவும் அவர்கள் குறிப்பிட்டனர். ஸ்ரீலங்காவில் ஏனைய மாகாண பாடசாலைகளில் கடமை நிறைவேற்று அதிபர்களாக நியமிக்கப்பட்டு பணியாற்றி வரும் அதிபர்கள் எவ்வாறான பிரச்சினைகளை எதிர்கொள்ளவில்லை என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
மத்திய அரசின் ஊடாக நிரந்தர தீர்வு ஒன்று வர இருக்கிறது. வர இருக்கிற இந்த சூழ்நிலையிலே இலங்கையில் உள்ள எட்டு மாகாணங்களிலும் கடமை நிறைவேற்று அதிபர்களை நீக்காமல் வைத்திருக்கின்ற பொழுது வட மாகாணத்தில் மட்டும் இது செய்யப்பட்டிருக்கின்றது. இது எங்களுக்கு ஒரு பாரிய பின்னடைவாக இருக்கின்றது. ஏனையவர்கள் அதாவது அது மட்டுமில்லை, வட மாகாணத்தில் கூட சில வலயங்களுக்கு இன்னும் புதிய அதிபர்கள் நியமிக்கப்படவில்லை. ஏனென்றால் இந்த பெருந்தொகையாக யாழ்ப்பாணம், வலிகாமம், வடமராட்சி போன்ற வலயங்கள் தான் அவர்கள் சித்தி அடைந்திருக்கிறார்கள். அவர்கள் ஏனைய மா மா அதாவது அவ அதிபர் சேவை என்பது இலங்கை பூராவும் அவர்கள் சென்று சேவையாற்ற வேண்டும். அது மட்டுமில்லை, இல்லாவிட்டால் மாகாணத்துக்குள்ளேயாவது சேவையாற்ற வேண்டும். மாகாணத்தில் உள்ள ஏனைய பாடசாலைக்கு இந்த புதியவர்கள் போகவில்லை. அப்படி இருக்கின்ற பொழுது அங்கே சில வலயங்களில் வெற்றிடம் இருக்கிறது. ஆனால் இங்கே எங்கள் அதாவது யாழ்ப்பாணம், வலிகாமம், வடமாட்சி போன்ற வலயங்களில் உள்ள அந்த பெர்ஃபார்மிங் பிரின்சிபல் மாதிரி தூக்கிவிட்டு எடுத்துவிட்டு புதியவர்கள் நியமித்து விட்டார்கள். நாங்கள் பல ஆண்டு காலம் அழகாக மிகவும் கஷ்டப்பட்டு சேவை செய்திருக்கிறோம். எங்களோட சேவை வீணாகிவிட்டது, நாங்கள் கஷ்டப்பட்டதெல்லாம் வீணாகிவிட்டது. இன்று நாங்கள் அதிபர் நிலையிலிருந்து இறங்கி இன்று அவமானத்துக்கு உள்ளாகப்பட்டிருக்கிறோம். இது எங்களுக்கு மிகவும் வேதனையாக இருக்கிறது. அடுத்த கட்டம் என்ன செய்வதென்று தெரியாமல் விரக்தி நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். மாகாண சபைக்கு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. வட அந்தந்த மாகாணங்கள்லாம் இந்த பிரச்சனை தீர்வு காண வேண்டும் என்று சொல்லி மத்திய அரசினுடைய கல்வி அமைச்சு தீர்மானித்திருக்கிறது, சுற்றுநிரூபம் அனுப்பியிருக்கிறது. அந்த சுற்றுநிரூபத்துக்கு அமைவாக மாகாண சபைக்கு அதிகாரம் வழங்கப்பட்டமையினால் இதை மாகாண சபை தீர்க்கலாம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. தீர்க்கும், எங்களுக்கும் அவர்களுக்கும் நீதி வேண்டும். இதுவரும் பாதிக்காத வகையிலே இதற்கு தீர்வு கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
தமது மாகாணத்தில் உள்ள கடமை நிறைவேற்று அதிபர்களுக்கு மாத்திரமே இவ்வாறான பிரச்சினைகள் எழுந்துள்ளதாகவும் வடமாகாண கடமை நிறைவேற்று அதிபர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அறுபதற்கும் மேற்பட்ட வடமாகாண கடமை நிறைவேற்று அதிபர்கள் பங்கு பெற்று தமது அதிருப்தியை வெளியிட்டனர். வடமாகாணத்தில் இருநூறு கடமை நிறைவேற்று அதிபர்கள் பணியாற்றிக் கொண்டிருந்த நிலையில் முதற்கட்டமாக நூறு கடமை நிறைவேற்று அதிபர்கள் வெளியேற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.